Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான கம கமன்னு மட்டன் குழம்பு வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ தேவையான பொருட்களை எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ தேங்காய் வந்து கொஞ்சம் எடுத்து அதை வந்து ஒரு முந்திரி போட்டுட்டு கொஞ்சம் வந்து கசகசா போட்டு இதை வந்து தண்ணியில் லைட்டாக நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ண மட்டனை ஒரு 300 கிராமு இது குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். இது கூட லெமன் ஜூஸ் வந்து லைட்டாக நம்ம புழிஞ்சு விட்டுட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு 4 விசில் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு பேனில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பிரியாணி இலை 1, பட்டை 1, ஏலக்காய் 3, கிராம்பு 4, அன்னாசிப்பூ 1, இது எல்லாத்தையும் போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 இதை வந்து நல்லா நம்ம இடித்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா ஒரு 2, காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் 1 போட்டுக்கலாம். தக்காளி வந்து சின்ன தக்காளி ஒரு 2 கட் பண்ணது. இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிளகுத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இது எல்லாமே 1/4 டேபிள் ஸ்பூன் 1/2 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். நம்ம காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா எல்லாத்தையும் வதக்கிட்டு உருளைக்கிழங்கு வேணும்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அதையும் நம்ம போட்டுக்கலாம். வேணான்னா வெறும் மட்டனை வச்சு மட்டும் குழம்பு வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கையும் இந்த மசாலா கூட சேர்த்து இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து மட்டன் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம இது கூட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம இது கூட தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு வேகட்டும். இப்போ இதுக்கடையில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தேங்காய் ஒரு 1/4 கப்பு, கசகசா முந்திரிலாம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம அரைச்சிட்டு நல்லா கொதி வந்ததும் இப்போ வந்து இந்த தேங்காவை நம்ம ஊற்றணும். லைட்டாக தண்ணி கலக்கி அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம இது வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம ஊற்றணும்.
காயெல்லாம் வெந்த பிறகு லாஸ்ட்டாக தான் இந்த தேங்காவை நம்ம வந்து ஊற்றணும். அதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஊற்றக்கூடாது. இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம தேங்காய் ஊற்றின பிறகு ஒரு 4 கொதி தான் வரணும், அதிகமாகலாம் கொதிக்கக்கூடாது. இப்போ நம்ம இறக்கும் போது புதினா கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கணுன்னா கம கமன்னு ரொம்ப வாசமாக இருக்கும் குழம்பு. இப்போ நம்ம சாதத்துக்கு ஊற்றி நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.